Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மீன் குழம்பு. ஸோ வந்து மீன் குழம்புன்றது எல்லாமே வந்து சங்கரா மீன், கிழங்கா மீன், வஞ்சிர மீன் எல்லாமே தான் சொல்லி நம்ம வந்து குழம்பு வைப்போம். ஸோ இது வந்து ஹில்சான்னு சொல்லிட்டு ஒரு மீன். இது வந்து இதயத்துக்கு நல்லது, உண்மையிலேயே ரொம்பவே ஸ்ட்ரென்த்து. ஸோ என்னோடய வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அதே மெத்தடில் இந்த மீனில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மீன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது உள்ளே இருக்கிறதுலாம் வந்து நல்லா அந்த ஒரு சின்ன சின்ன குடல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கேன். ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ பெரிய கடாய் வச்சுருக்கேன்னா, நான் மீன் வந்து நான் 1.5 கிலோவாக எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் பெரிய கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ மீன் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடான பிறகு நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஸோ மீனுக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெயும் கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றணும். எண்ணெய் சூடான பிறகு நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். நான் கடுகு போட்டிருக்கேன், நீங்கள் வடகம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ஸோ காரக்குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே வந்து வடகம் இருந்தால் கூட நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது பொடிசாக நம்ம இதில் போட்டுடலாம். நான் பெரிய சைஸ் வெங்காயம் தான் 4 அரிஞ்சிருக்கேன். நீங்கள் சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 6 வெங்காயம் அரைச்சிங்க, மீனுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ அதே நம்ம 1.5 கிலோவாக நீங்கள் எடுத்தீங்கன்னா சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 6 வெங்காயம். நான் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் 4 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வெங்காயம் நல்லா கலர் மாறணும். வெங்காயம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு வதக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ மீன் குழம்புனாலே வந்து நம்ம அன்னைக்கு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டா உண்மையிலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம முன்னன்னைக்கு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்லாம். நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு முழு பூண்டு வந்து நான் தோலோடு தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உரிச்சு போடுறதுனால போட்டுக்கோங்க. தோலோடு தட்டி போட்டால் நல்லா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் நான் தோலோடு போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. நான் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தக்காளி வந்து நான் குட்டி குட்டி தக்காளி தான் இருக்குது. அதில் வந்து நான் வந்து 6 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளி இருந்தால் ஒரு 4 தக்காளி இருந்தால் போதும். தக்காளி இதில் போட்டுருங்க.
நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. இதுக்கு வந்து நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உப்பு போடுறேன். கல் உப்பு போட்டுக்குங்க. நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கியிருக்கு. நல்லா தொக்கு மாதிரி ஆகிருக்கு பாருங்க. இப்போ அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். ஸோ நான் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால நம்ம அதிகமாக போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுங்க. நான் போட்டிருக்கிறது நார்மல் டீஸ்பூன்லேயே வந்து நான் ஒரு 10 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ஸோ 1.5 கிலோ மீன் இல்லை, அதனால் 10 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். வீட்டு மிளகாத்தூளே தான். நீங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றவங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. மசாலா போட்டு நல்லா கலர் விட்டுருங்க. இதில் வந்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு நல்லா கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு வந்து நான் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அடியில் இருக்க திப்பிலாம் இருக்கும். ஸோ அது இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. கூட வந்து குழம்புக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். எனக்கு காரம் சரியாக இருக்குது. ஸோ நான் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, நான் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. நான் தட்டு போட்டு மூடிக்குங்க. இல்லைன்னா வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் ஸ்மெல் வரும், அதனால் தட்டு போட்டு மூடிக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே வந்து குழம்புலாம் சுண்டிடுச்சு. நான் இந்த அளவுக்கு ஊற்றிருந்தேன் தண்ணி, நல்லா சுண்டி இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து எண்ணெயும் நல்லா வந்து திரண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டுக்கலாம். நல்லா மீன் போட்டுட்டு ஒரு வாட்டி லைட்டாக கலரி விட்டுருங்க. தட்டு போட்டு மூடிக்கோங்க. மீன் போட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். ஸோ ஆனால் வந்து ரொம்ப கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. மீடியம் ஸ்லோலேயே வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா லேசாக ஒரு ஒரு கொதி வருது. மீனும் நல்லா வெந்துருச்சு. நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.